அப்பனே உன் மார்க்கம் போல அகிலமதில் எளிய மார்க்கமேது காப்பாக நெருங்கி சரணடைய கருமவினை அகன்று நன்மை.
நன்மை பல வழி கண்டு சிறப்பர் ஞானி உன் பெருமை மெச்சியே.
இந்த துறையில் வருகின்ற மக்களுக்கு என்ன சொல்லணும்? பிடி, எத்தனை துன்பம் வந்தாலும் சரி, எத்தனை இடையூறு வந்த போதும் சரி, என்ன நோய் இருந்தாலும் சரி, அகத்தீசா, நந்தீசா, திருமதேவா, கரூர் தேவா, நீங்கள்லாம் பெரியவனு பூஜை செய், நீ செய், பூஜை செய்து ஆசி பெற்றுக்க. ஏ இல்லறத்தார்களே, நீங்களும் ஜென்மத்தை கடத்தி வேண்டுமா? இல்லை பொல்லாத வறுமையிலிருந்து விடுபட வேண்டுமா? நோயிலிருந்து விடுபட வேண்டுமா? பிடி அவர்களை. பொய் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்கக்கூடாது. கேட்க வேண்டும் இல்லறத்தான். நான் பிறரை வஞ்சித்து பொருள் ஈட்டி என் பிள்ளைகளை நான் காப்பாற்றக்கூடாது. நான் பொய் சொல்லி அதன் மூலமாக என் பொருளாதாரத்தை சேர்த்து நானோ என் மனைவியோ மக்களை சாப்பிடக்கூடாது. வேண்டவே வேண்டாம். அப்பேற்பட்ட கொடுமையான செயல் செய்து நான் வாழ வேண்டிய அவசியம் இல்லை. என்னையும் என் மனைவி பிள்ளைகளை கொன்றுவிடு, ஏற்றுக்கொள்கிறேன். மகனே பயப்படாதே, உன்னை நான் உன்னை விட மாட்டேன். என்னை நம்பிவிட்டாய், கேட்கின்றாய் அல்லவா? நான் பொய் சொல்லி பொருள் பெற்று என் மனைவி நானும் பிள்ளைகளும் வாழ வேண்டிய அவசியம் இல்லை ஐயா. பொய் சொல்லாமல் விவசாயம் செய்தாலும் சரி, தொழில் செய்தாலும் சரி, வியாபாரம் செய்தாலும் சரி, அதில் நாலு காசு கிடைக்கட்டும், அதை வச்சு நான் வாழ்றேன் என்று கேட்கின்ற இல்லறத்தான் மிகப்பெரிய ஞானி அவன். அவனுக்கு ஈடு உண்டோ உலகத்தில்? கேட்க வேண்டும், இல்லறம் நடத்த வேண்டும். என்னை நம்பி மனைவி மக்கள் இருக்கு. நான் காமத்தை விடவில்லை, பந்தபாசத்தை விடவில்லை, நெறியோடு வாழ வேண்டும், பொய் சொல்லாது இருக்க வேண்டும், நீ தான் அருள் செய்ய வேண்டும், நான் பாவி என்ற பெயர் எடுக்கக்கூடாது, நீ அருள் செய்ய என்று கேட்டு இல்லறத்தான் அவனை ஞானியாவான். அதேபோல் துறவு மேற்கொண்டவர்கள், உண்மை பொருள் அறிந்தவர்கள் ஞானிகளை பூஜை செய்து ஜென்மத்தை கடத்திட்டுக் கொள்ளலாம். அடுத்து பக்தர்கள், யார் மீது பக்தி செலுத்துகிறாய்? எந்த தெய்வத்தின் மீது செலுத்துகிறாய் பக்தி? சிறு தெய்வத்தின் மீதா? பாவி, நீ வீணா போ, வாழ்க்கை வீணா போ. சிறு தெய்வத்தை கும்பிட வெறுங்கையாக போயிடுவேன். வணங்கடா ஆசான் ஞான பண்டிதனை. பார்த்தால் கோவணம் கட்டியிருக்கான்னு நினைக்காதே. உலகத்தை ஆட்டி படைக்கும் முருகா என்று நாமத்தை சொல் வாய் மூடுவதற்கு முன்னே இரு உலகம் கிட்டு கிட்டு நட்டுங்கிறான். அப்புறம் பெரிய ஆசான்டாவேன். சும்மா சாதனை நினச்சிடாதே. கோயிலை கோழு கொம்பு குச்சி வச்சுட்டு இருக்கான், கோமணம் கட்டிட்டு நினச்சிடாதே. எத்தனையோ பாவிகளை ஞானியாக்கினவன், எத்தனை பாவிகளை பொடியாக்கினவன், எத்தனை பாவிகளுக்கு மரணம்ல பெருவாழ்வு கொடுத்தவன், எத்தனை பாவிகளை மனிதனாக்கினவன், எத்தனை பாவிகளை தேவனாக்கினவன், எத்தனை பாவிகளை ஞானியாக்கினவன், எத்தனை பாவிகளை தன்னை போல் அவன் உயரச் செய்தவன் ஞான பண்டிதன். அவனை பூஜை செய்கிறா பக்தனே, அவனை பூஜை செய், இல்லாதானே அவனை பூஜை செய், துறவியை இப்படி செய் என்று சொல்ல வேண்டும். ஆக இப்படி எல்லாம் நாங்கள் சொல்வது நோக்கம் ஆசான் ஆசி பெற்றவர்கள் நாங்கள்.
உண்மை பேசி வழி நடப்பவர்க்கு ஓங்காரம் உள்வந்து அருள் கூட்டும் ஐயா.
உண்மை பேசி வழி நடப்பவர்க்கு ஓங்காரம் உள் வந்து அருள் கூட்டும் ஐயா.
அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனை அவதார கும்பனே. அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனை அவதார கும்பனே.
அகத்திய அரங்கனே அவதார கும்பனே.